அடிமை கலாச்சாரம் இரத்ததோடு ஊறிப்போன நாடு Mauritania. அந்த வடமேற்கு ஆப்பிரிக்க நாடுதான் உலகில் கடைசியாக அடிமைத்துவத்தை நீக்கியது. பிரான்ஸ் தமது காலனித்துவமாக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் மொரிட்டானியாவில் அடிமைத்துவத்திற்கு தடை விதித்த போதும் உள்நாட்டு மக்களிடம் அது எடுபடவில்லை. ஆடு மாடுகளைப் போல மனிதர்களை சொத்தாக வைத்திருந்தவர்கள் ஏகத்திற்கு இருந்தார்கள். என்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் அடிமைத்துவத்தை ஒழிக்க சட்டம் கொண்டுவரப்பட்டது. அந்த சட்டத்தில் டைனோசர் புகும் அளவுக்கு ஓட்டை இருந்தது. கடைசியில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சர்வதேசத்தின் கடுமையான அழுத்தத்தை அடுத்து அடிமைகளை வைத்திருப்பவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு திருத்தம் கொண்டுவரப்பட்டது. என்றாலும் இன்றும் கூட அங்கு அடிமை கலாச்சாரம் இருக்கத்தான் செய்கிறது. நாட்டு மக்களின் இரண்டு தசம் ஒரு வீதம், அதாவது ஒரு லட்சம் பேர் வரை இன்றும் அங்கு அடிமையாக இருக்கிறார்கள்.